என் தங்கப்பிள்ளையே, உன்னை காண வேண்டும் என்ற ஆசையில் உன் வராகி அம்மா உன் இல்லம் தேடி வந்த பொழுது அங்கே இருந்த ஒரு பொருள் இந்த தாயானவள் என்னுடைய காலை இடறி விட்டு விட்டது. என் பிள்ளையே, நான் என்ன பொருள் என் காலை இடறி விட்டது என்று பார்த்த பொழுதுதான் புரிந்து கொண்டேன். என்னை உள்ளே வரவிடாமல் செய்வதற்காக நடந்த சூழ்ச்சிதான் இது என்று. என் பிள்ளையே, நீ அதனை அப்புறப்படுத்த வேண்டும். இன்று இரவு இந்த தாயானவள் உன் இல்லத்திற்கு நிச்சயமாக வர வேண்டும். சில முக்கியமான விஷயங்களை தீர்ப்பதற்கு அம்மா வரப்போகின்றேன். ஏனென்றால் இந்த நாளில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசியை நீ பெற்றுவிட்ட பிறகு சில பிரச்சனைகள் உனக்கு முடிவடையக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துவிடும். அந்த நேரத்தில் நானும் வந்துவிட்டேன் என்றால் நிச்சயமாக அத்தனை பிரச்சனைகளும் உன் கஷ்டங்களும் தீர்ந்து விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதை இன்று செய்துவிட வேண்டும் என்பதற்காக இந்த தாயானவள் உன் இல்லம் தேடி வருவேன். நான் வந்த பொழுது நடந்த விஷயத்தை உனக்கு சொல்லிவிட்டேன். இப்பொழுதும் நான் சொல்வதை கேட்டு அதை நீ சரி செய்யவில்லை என்றால் அம்மா ஒருபொழுதும் உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட முடியாது. உன் தாயானவள் நான் மட்டுமல்ல, எந்த தெய்வங்களாக இருந்தாலும் உன் இல்லத்திற்குள் நுழைய முடியாது. இதை சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ செய்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் பல தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். தெய்வம் உள்ளே வருகிறது என்றால் அத்தனை சாதாரணமான காரியமா என்ன? யாருக்கு தெரியும் நம் இல்லத்திற்குள் தெய்வம் வருகின்றதா இல்லையா என்று? ஆனால் உனக்கு தெரியும் உன் இல்லத்திற்குள் என்ன வருகின்றது எது வரவில்லை என்று. நான் சொன்னது போல நிச்சயமாக உன் இல்லத்தில் இன்று முன்னோர்களின் ஆசிகள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அதே நேரத்தில் அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதங்களும் இந்த ஆடி அமாவாசையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளை, கருப்பண்ண சாமியின் வாக்கினை கேட்கின்றாய், பிரத்யங்கரா தேவியின் வாக்கினை கேட்கின்றாய், உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கையும் நீ கேட்கின்றாய். இதிலும் உன்னுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்களும் உன் செவி வந்து சேர்கின்றது. இவையெல்லாம் உன்னை வந்து சேர்கின்ற நேரத்தில் என் பிள்ளையே, உன்னை விட அதிர்ஷ்டம் செய்த குழந்தை வேறு யாராக இருக்க முடியும்? என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற தேவையற்ற விருப்பு வெறுப்புகளை எல்லாம் விடுத்து இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளை மட்டுமே நீ நினைத்து கொண்டால் போதும். என்றென்றும் உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வர இந்த வராகி நான் உன்னோடு இருப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் காட்டும். நல்லவர்களை கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை நல்லவர்களாகவும் நிறுத்தி வைக்கும். இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ இதையெல்லாம் கடந்து நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் முதலில் மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத மனிதர்களினுடைய சிந்தனைகளை தூக்கி வெளியில் எறிந்துவிடு. இந்த மனிதர்கள்தான் அவர்களினுடைய தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள் கொண்டு வந்து நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை கூட செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகின்றார்கள். இவர்களின் எண்ணங்களை தடுத்து நிறுத்துவதோடு மட்டுமல்லாமல் இவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிந்து விடுவதுதான் உனக்கு மிகவும் நல்லது. என் பிள்ளையே, முதலில் இது போன்ற செயல்களை தூக்கி எறிந்துவிடு. அதன் பிறகு அம்மா உன் வாசலில் எது என் காலை இடறிவிட்டது என்று சொல்கின்றேன். என் பிள்ளையே, சூழ்ந்திருக்கின்ற மனிதர்கள் கொடுக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உன்னை போட்டு புரட்டி எடுத்த பொழுது கூட என் பிள்ளை அசரவில்லை. ஆனால் உடனிருந்து கொண்டு சிலர் செய்த பிரச்சனைகள் உன் மனதை அதிகமாக காயப்படுத்தியது. அதிலும் குறிப்பாக யாரை அதிகமாக நம்பினாயோ அவர்கள் செய்த விஷயம்தான் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கியது. அத்தனை கஷ்டங்களையும் கடந்து எப்படியேனும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்று நினைத்த என் பிள்ளைக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கத்தான் தொடங்கியது. ஆனால் உனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. என்றும் நம் தெய்வம் நமக்கு கை கொடுக்கும். இப்பொழுது வருகின்ற இந்த பிரச்சனைகளை கண்டு நாம் மனமுடைந்து போய்விட்டோம் என்றால் மேலும் மேலும் வருவதை நம்மால் எதிர்கொள்ள முடியாது. அது மட்டுமல்லாமல் நம்மை நம்பி இருப்பவர்களுக்கும் நம்மால் எதுவும் செய்துவிட முடியாது. நம் வாழ்க்கை இத்தோடு முடிந்துவிடும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இந்த எண்ணத்தோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்களை நிச்சயமாக இனிமேல் நீ தொடர்ந்து செய்ய வேண்டும். உனக்கென்று இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று பார்க்க வேண்டும். முடியாது, நடக்காது, இப்பொழுது வேண்டாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நீ சொல்வாயானால் யாரொருவர் உனக்கு பின்னால் நின்று கொண்டு அதை பெறுவதற்கு முயற்சிகளை செய்கின்றாரோ அவர் சட்டென்று அதை தட்டி தூக்கி சென்று கொண்டிருப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய தாமதம் உன் வாழ்க்கையை தாமதப்படுத்திவிடும். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல விடாமல் தடுத்து நிறுத்திவிடும். எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ செய்யும் பொழுது அது உனக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். வாழ்க்கை உனக்கு அழகாக வாழ்வதற்கு கொடுக்கப்பட்டது. இதில் வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ்வதற்குத்தான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை விட்டு செல்ல நீ முயற்சிகள் செய்யக்கூடாது. இந்த வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்ல எதை பற்றியும் நீ யோசிக்க கூடாது. என்ன வந்தாலும் அது உனக்கு நன்மைக்குத்தான், எது நடந்தாலும் அது உன் வாழ்க்கைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நல்லபடியாக நீ முன்னேறி வா. என் தங்கமே, உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த இந்த வராகியின் காலை இடறிவிட்டது என்ன தெரியுமா? உன் இல்லத்தில் இருக்கின்ற காலணிகளும் உன் இல்லத்தில் இருந்த துடைப்பமும். என் பிள்ளையே, பொதுவாகவே வாசலுக்கு தெய்வம் வரும்பொழுது அங்கே வாசலில் காலணிகள் இருக்கக்கூடாது என்று பலமுறை எச்சரித்திருக்கின்றேன்.
ஆனால் சிலர் வேண்டும் என்றே இதை உன் இல்லத்தின் வாசலில் செய்துவிட்டு உள்ளே வந்து அமர்ந்து கொள்கின்றார்கள். அவர்களின் எண்ணங்கள் என்ன தெரியுமா? அது எப்படி இவர்களுக்கு நன்மை நடக்கும், அது எப்படி இவர்களுக்கு மட்டும் தெய்வங்கள் ஆசியை கொடுக்கும், நாம் அதை நடக்கவிடக்கூடாது. நம்மால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு இவர்களுக்கு எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். என் பிள்ளையே, ஒருவேளை நீ பூஜைகள் செய்யும் பொழுது உன்னுடைய இல்லத்தின் வாசலை சரியாக கவனித்தாயா என்று பார். ஏனென்றால் வேண்டும் என்றே செய்கின்ற விஷயங்கள் உனக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அதனால் இதையெல்லாம் சரியாக கவனித்து கொண்டு உன்னுடைய இல்லத்தில் நடப்பது எல்லாம் எந்த அளவிற்கு சரியானது என்பதனை புரிந்து கொண்டு நீ தீபத்தை ஏற்றி வை. நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடக்கும். தெய்வம் உன் இல்லத்திற்குள் வருவதற்கு தயாராக இருக்கும் பொழுது உன்னுடைய சில சில தவறுகளால் எந்த ஒரு விஷயமும் தடைப்பட்டு நின்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, கஷ்டங்கள் எல்லாம் முடிவடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் முடியப் போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது. எல்லா நேரத்திலும் என் பிள்ளை பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் நல்ல பதில் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் ஒரு சிறு தவறு உனக்கு தெய்வத்தின் ஆசிகளை பெறவிடாமல் சென்றுவிடக்கூடாது. அதனால்தான் அம்மா சொல்வதை சரியாக இருக்கிறதா என்று சோதித்துவிடு. தெய்வங்கள் எல்லோரும் மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் சரி, உன்னுடைய முன்னோர்களானாலும் சரி, உன்னுடைய குல தெய்வமானாலும் சரி, இது போன்று இருக்கும் பொழுது அவர்களினால் உள்ளே நுழைந்து விட முடியாது. எப்பொழுதும் கவனத்தோடும் மனதில் அன்போடும் செய்கின்ற வேளையில் எந்த ஒரு குறைவும் வந்து விடாது. அதையும் தாண்டி வருகிறது என்றால் அது நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை மற்றவர்கள் உன்னோடு பயன்படுத்துவதனால் மட்டும்தான். உன்னை சிலர் பயன்படுத்துகிறார்கள் என்பது உண்மை. உன் மனதிற்குள் எப்பொழுதுமே சில விஷயங்களை மறக்கச் செய்கின்றார்கள். நாம் செய்கின்ற வேளையில் அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் மட்டுமே கவனத்தில் இருந்து கொண்டிருப்பதனால் நாம் அன்றாட வேலைகளில் கூட கோட்டை விட்டு விடுகின்றோம். இதையெல்லாம் புரிந்து கொண்டு முதலில் அடுத்தவர்களின் வார்த்தைகளை உன்னுடைய மனதிற்குள் கொண்டு செல்வதை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதில் மட்டும் நீ கவனத்தோடு இருந்தால் போதும். எல்லாமும் இனி உனக்கானதாக நிச்சயமாக மாறும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனையும் இனி உனக்கு நன்மைகளாக மாறும். எந்த நேரத்திலும் என் பிள்ளை வாழ்க்கையை நீ விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு விலகாமல், உனக்கு என்னவென்று இந்த வாழ்க்கை தந்திருக்கிறதோ அதை தெளிவாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ பழகு. தெய்வத்தை உள்ளே அனுமதிக்க வேண்டும். தெய்வம் எப்பொழுதும் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று என் பிள்ளை நீ சோதனை செய்து பார். இனி ஒருபொழுதும் தெய்வம் காலை எந்த ஒரு பொருளும் இடறி விட்டு விடக்கூடாது. தெய்வம் உன் இல்லத்திற்குள் நிச்சயமாக வர வேண்டும்.
நான் எப்பொழுதும் உன் இல்லத்திற்கு வரதான் ஆசைப்படுகின்றேன். இது நாள் வரையிலும் உனக்கு வந்த அத்தனை கஷ்டங்களும் நீங்கும். உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். அனைத்து சந்தோஷங்களும் ஒரே நாளில் உன்னை வந்து சேரும் என்பதனை அம்மா உனக்கு வாக்குறுதியாக கொடுக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.